தவெகவிற்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
என்ன நடக்குதுங்க?
ஒரு தனிப்பட்ட வேண்டுகோள், நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது.
தவெகவுக்கு விசில் சின்னம் அறிவிச்சாங்க. போற வரக்கூடிய பஸ்ல எல்லாத்தையுமே போக விடாம ஸ்டாப் பண்ணி ஒவ்வொரு பஸ்ஸையும் மறைச்சு மறைச்சு கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க தவெகவினர்.
சண்டாளா சண்டாளா, என்ன உன் அட்டுழியம் தாங்க முடியல எனக்கு.
விசில் அடிச்சா குஞ்சுகளுக்கு ஏத்த சின்னம் விசில் சின்னம். ஊர் முழுக்க வாயில அவங்க சின்ன சின்னத்தை விசில் எடுத்து வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு திருவாங்க.
நான் பேச மாட்டேன், என் விசில் தான் அன்னைக்கு பேசுவேன்.
சார் என்ன சொல்ல வந்தேன்னா, நான்
ஏற்கனவே டிவிகே டிவிகே டிவிகேன்னு கத்தி தெரிஞ்சாங்க. இப்ப பாருங்க ஊ ஊ ஊ அப்படின்னு கத்துவாங்க.
தம்பி மெதுவாப்பா, காதெல்லாம் கொய்யினுதுல.
ஏன்னா 2020 தேர்தல் அவங்களுக்கு ஊ அப்படின்னு ஆயிரும்.
என்னடா ஊங்கிற?
தேர்தல் ஆணையமும் இவங்க கையில ஆட்டோ கொடுத்தோம்னா ஊர் முழுக்க ஆட்டோ ஓட்டி புகையா போட்டு தள்ளி நாசமாக்கிடுவாங்க, ஊதிட்டு திரிட்டும்டா அப்படின்னு விசில கொடுத்துருச்சு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லிட்டா தமிழ்நாட்டுல கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் நம்ம கிட்ட வந்துரும்.
பட்டை முருகனுக்கே சங்கு சின்னம். ஹலோ, அரசியலுக்கு புதுசா?
ஆமா சார்.
அட போங்கப்பா.
இப்ப என்னடான்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி 1.25 வருஷமாவது ஒரு வய நம்மளை சீண்டலன்னா
என்ன சார் இது? பிளானிங் அப்படின்னா திட்டம்.
ஜனவரி பிறக்கட்டும், தை பிறந்தால் வழி பிறக்கும்டா, எல்லா கட்சியும் தளபதி வந்து குபு குபுன்னு குமிய போகுது அப்படின்னாங்க. ஜனவரியும் முடிய போகுது, பிப்ரவரி 31 வந்தா கூட தவெகவுக்கு எந்த கட்சியும்.
அட பாவமே, ஒரு மனுஷன் உசுரை கொடுத்து ஊதிக்கிட்டு இருக்கான். ரோட்ல போற ஆளு வார ஆளு யாராவது கண்டுக்கிறீங்களாயா? என்ன உலகம்.
ஆனா அப்படி சொல்ல முடியாது. ஒரு கட்சி வந்திருக்கு, பிரம்மாண்டமான கட்சி.
பாலா இருந்தா பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும்?
அந்த முஸ்தபான்னு ஒரு பையன், முஸ்தபா எல்லாம் ஒரு ஆளுன்னு உன் கட்சியில சேர்த்து கூட்டணி வச்சுக்கன்னா நீ எவ்வளவு பெரிய கட்சின்னு தெரியுதா?
என்னடா சொல்ற? ஆமாண்ணே.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. அதிக ஆட்சியில பங்குனா அமைச்சரவையில பங்கு, அதிகாரத்துல பங்குனா அதுவும் அமைச்சரவையில பங்கு தானே. முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு, அது ரெண்டா பிரிச்சுருவீங்களா? அமைச்சருக்கு ஒரு அதிகாரம் இருக்கு, அது ரெண்டா பிரிச்சுருவீங்களா? ஆட்சியில பங்குனா என்ன, அதிகாரத்துல பங்குனா என்ன? இது ரெண்டுக்கு மேல விளக்கம்.
ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்குங்க, ஆனா இது புதுசா இருக்கு.
கடந்த 2 மாசமா இவங்க சொன்ன கருத்து இருக்கு பாருங்க. அவர் வராரா? அவரா? ஐயோ, சூப்பர், அவர் வராரு.
சொல்றா.
இன்னும் பல பேர் வர போறாங்க. ஜனவரிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு புரட்சியே ஏற்பட போகுது அப்படின்ற அவர் வர்றேன்னு சொல்றாங்க.
ரெடி.
அவர் எப்ப வருவாரு?
அவரும் வராரு, அவர் தனியா வரல, கூட இவரையும் கூட்டு வர.
தவெகவை எதிர்க்க திமுக அதிமுக கூட கூட்டணி போடணும்.
அவன் பேச பேச அவனை அப்படியே ரோட்ல படுக்க வச்சு ரோட் ரோலரை விட்டு ஏத்தி ஏத்தி இறக்கணும்னு தோணுச்சு.
எங்க டோரை திறந்து வச்சாச்சு. டோரை திறந்து வச்சா கட்சிகள் வராடா, அணில் குஞ்சுகள் தான் உள்ள வரும்.
கொப்பன் தாமிரபரணில தலைமுழுக.
இப்போ நேத்து ஆதவர்ஜுனா இன்னொன்னு சொல்லியிருக்காப்ல.
எங்களோட தலைவரும் சரி கட்சியும் சரி யாருக்கும் அடிபணிந்ததா வரலாறும் கிடையாது, சரித்திரமும் கிடையாது.
மறந்துட்டீங்களா?
அக்கடை சூடு அக்கடை.
லியோவா பார்க்கணும், லியோவா பார்க்கணும், லியோவா பார்க்கணும், பார்த்துக்க.
கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.